அண்ணன் OPS அவர்கள் ஆணைக்கிணங்க அவர்கள் ஆலோசனையின்படி டெல்லிக்கு சென்றிருந்தேன். முதல்ல நிறைய ரெப்ரசன்டேஷன் பெண்டிங் இருந்தது என்னோடது. இப்பன்னு இல்லை, என்னை கட்சியிலிருந்து முதல்ல டிஸ்பியூட் ஆனப்போ எடுத்தப்ப இருந்து நிறைய ரெப்ரசன்டேஷன், 6 ரெப்ரசன்டேஷன் டெல்லியில் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருந்தது. அது அத்தனையும் கன்சிடர் பண்ணலை, முடிவெடுக்கலைன்னு சொல்லி முடிவு எடுத்து தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் நீங்கன்னு சொல்லி ஒரு வழக்கை தொடர்ந்தோம். அதில் வந்து அவங்க தேர்தல் ஆணையத்திலையும் அப்பீர் ஆகி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, 2 ஃபேக்ஷன் இருக்குது, my lordship 2 faction இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம், டிஸ்பியூட் ஃபைலில் இருக்குங்கிறதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் எப்படி பரிசீலிக்கிறதுங்கிறத பிரச்சனை எழுந்தது. நடுவில் நம்ம பொது எதிரி பழனிசாமியினுடைய வக்கீலும் அதில் வக்காலத்து நாமாவில் இல்லை, ஆனாலும் உள்ளே வந்து அவர் கருத்தை சொல்கிறதுக்கு சட்டத்தில் கொஞ்சம் இடம் இருக்குன்னு வந்து சொன்னார். ட்ரபுள் மேக்கர்னு சொன்னார் அவர். என்ன கோர்ட்டில் ட்ரபுள் மேக்கர்ஸ் தான் இருந்தால் தான் லா மேக்கர் உருவாக முடியும், அது அவருக்கு தெரியல. அதுக்கு பின்னாடி சொல்லி கிள்ளி பார்த்தாரு. இவர் மன நஷ்ட வழக்கு போட்டார், டெல்லியில் போய் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அது இதுன்னாரு. கோர்ட் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. முதல் முறையாக இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய வெற்றி. எலெக்ஷன் கமிஷன் பூராத்தையும் கேட்டுட்டு உடனடியாக புது ரெப்ரசன்டேஷனை போய் ஃபைல் பண்ணி அதை உடனடியாக கன்சிடர் பண்ணணும், இம்மிடியட்லி கன்சிடர் பண்ணணும்னு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி இன்னொரு ரெப்ரசன்டேஷனையும் நம்ம கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துட்டோம். இது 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 என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்பீங்க என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதனால் என்னென்னா, press representation also already submitted. இதை கன்சிடரேஷன் பண்ணணும், ஷெல் பி டியூலி கன்சிடர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் ஜட்ஜி. ஆகவே இதை உடனடியாக கன்சிடர் பண்ணும் எலெக்ஷன் கமிஷன். ஆக இன்றைக்கி லீவ் இருக்குது, நாளைக்கு தான் அவங்க இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் எங்கள் அண்ணன் OPS அவர்கள் 2/2017 கேஸில் அவர் தான் let by Madhusudan குரூப்பில் திரும்பி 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 சொல்லிட்டு இருக்கார். நேற்று கூட நான் எங்கள் ரத்ன சபாபதி, பாலகங்காதரன், பாரதி, இங்கே இருக்க மாவட்ட செயலாளர்கள் அம்பிகாபதி, கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணன் எல்லாத்துலையும் பேசும்போது கூட அதுதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நம்ம மீனவரணி செயலாளர் எல்லார்ட்டையும் பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, 2/2017 இன்டர்வியூனராக இருந்ததால் தான் இந்த கேஸுள்ள நான் போக முடிஞ்சது. இன்டர்வியூனராக இருந்தேன். அப்போ பழனிசாமி இன்டர்வியூனர், அதில் டிபெண்டோ அப்ளிகேண்ட்டோ இல்லை. அதை பல பேர் புரிஞ்சுக்குவோம். அதில் வந்து அப்ளிகேண்ட் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா let by Madhusudhanan group. Dependent யாருன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து திருமதி சசிகலா அவர்கள், VK Sasikala என்கிற சின்னம்மா, அடுத்து டிடிவி தினகரன் அதில் இருந்தது. அப்போ ரெட்மை மதுசூதனன் குரூப்பு கொடுக்குறப்போ இப்போ அண்ணன் இல்லை, இறந்துட்டாங்க, பாசிட்டிவே. பட் அதில் ரெண்டாவதாக இருக்கிறது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 வருஷம் அந்த டியூனர் அந்த பதவி காலம் கொண்ட ஒருங்கிணைப்பாளர் தான் இப்பொழுது இருக்கிறார். அதை வச்சு தான் ரெட்டலையை கொடுங்கன்னு அவர் ஆல்ரெடி கடிதம் எழுதி இரட்டை இலையை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணணும்னு அவரும் சப்மிட் பண்ணியாச்சு எலெக்ஷன் கமிஷனில். என்னோடது கோர்ட் டைரக்ஷன், அவரோடது உரிமையை கேட்கிறார். அவர் தான் கட்சியினுடைய உரிமையாளர், உரிமையை கேட்கிறார் ஒருங்கிணைப்பாளர். வெப்சைட்ல ரெண்டுமே இருக்கு, ஒருங்கிணைப்பாளர் இருக்கு, அதுக்கு பின்னாடி இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கு. இவர் இன்னும் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கார். இவர் ரிசைன் பண்ணிட்டார், பட் அந்த வெப்சைட்ல அப்படியே இருக்கு, அக்செப்ட் பண்ணல அவங்க. You are correct. But அதே நேரத்தில் கீழே வந்து செக்ரட்டரி கண்டிஷன் போட்டு தான் எடப்பாடி பழனிசாமி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ரெக்கார்டில் எடுத்துட்டு இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மையான நிலைமை. ஆகவே போராடி எங்கேயாவது ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல நீதி கிடைச்சிடும் சார். தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, நீதி வேறு நேர்மை வேறு தலைகுனியை வைப்பதெல்லாம் தலைவர் பாடுவார். எவ்வளவோ பாடல்கள் இருக்கு, அதை யாரையும் நான் தப்பா சொல்லலை. ஆனால் நீதி கிடைத்தே தீரும். அந்த நீதி OPS என்ற தலைவனுக்கு இங்கே கிடைத்திருக்கிறது. இது வரவேற்கக்கூடிய நீதியாக தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிறது. AIADMK முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். AIADMK இருக்கவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், இங்க பாக்குறவங்களாம் சொல்லுவாங்க இது சிம்பிள் பிரீஸ் ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்புறம் வராது. ஆனா நாடு பூரா மக்கள் ஒற்றுமையா போங்க, ஒற்றுமையா போங்க. எல்லா நிர்வாகிகள்ட்டையும் இதுதான் சொல்றாங்க. நீங்க தெரியும், எல்லா நிர்வாகிகள்ட்டையும் ரகுமான்ல இருந்து எழுதிக்கிட்டே இருக்காரு டெய்லி அவர். எல்லா நிர்வாகிகள்ட்டையும் கோசுமணி அப்படிதான் போட்டே இருப்பாரு. எல்லா நிர்வாகிகள்ட்டையும் எல்லாரும் மக்கள் சொல்றதெல்லாம் ஒற்றுமையா போங்க சார், அடிச்சுக்காதீங்க, திமுகவுக்கு தேர்தலே வேணாம் சார், இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுத்தாதீங்கன்னு. அண்ணன் OPS justice Jayachandran கொடுத்த தீர்ப்பில் வெற்றி பெற்றதும் இருமாப்படையவில்லை, அகங்காரம் கொள்ளவில்லை, ஆணவம் வரவில்லை. எல்லாத்தையும் விட்டு கீழே வந்து வா நண்பா மறுபடியும் ஒன்னா போலான்னு கூப்பிட்டார். ஆனா பழனிசாமி வருவதாகவே இல்லை. பொறுத்திருந்து பொறுத்திருந்து முடியாமல் தான் இந்த முடிவிற்கு வந்தோம். நாளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் நாங்கள் காரணம் அல்ல. தலைவர் உருவாக்கி கொடுத்த அந்த தங்க தலைவன் உருவாக்கி கொடுத்த அந்த இரட்டை இலை சின்னம் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லுன்னார் புலமைப்பித்தன் வரியை எழுதிட்டு. ஆகவே அப்படிப்பட்ட சின்னம் புரட்சி தலைவர் அம்மா பரிணாம வளர்ச்சி வெற்றிகளை குவித்த சின்னம். நாளை ஏதாவது அதுக்கு ஆகும், முடக்கப்படும் என்று சொன்னால் பழனிசாமி என்கின்ற தீய சக்தி தான் காரணமாக இருக்க முடியுமே தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த கட்சியை அடமானம் வைத்து ஒழிக்க முடிவு செய்து விட்டார். அவருக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்ப முடக்கிட்டா சின்னத்தை நாங்கள் தான் ஏதாவது பிரைவேட் சிம்பிளை தேடி போகணும். பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக சிம்பிள் கூட நிற்பார். அவர் கவர்மெண்டோட நல்ல டைஅப்ல இருக்கார். அதனால தான் கவர்மெண்ட் அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல எங்க அண்ணனையும் தூக்கி பின்னாடி உட்கார வச்சு அசம்பிளியில.